India அணை கட்டி முடிக்கட்டும், ஏவுகணைகள் வீசி தகர்த்தெறிவோம், pakistan ராணுவ தளபதி திமிர் பேச்சு. சிந்து நதியின் குறுக்கே இந்தியா அணை கட்டி முடிக்கும் வரை காத்திருப்போம், அதன் பின்னர் பத்து ஏவுகணைகளை வீசி தகர்ப்போம் என pakistan ராணுவ தளபதி asim munir இந்தியாவுக்கு சவால் விடுக்கக்கூடிய வகையில திமிராக பேசியிருக்காரு. மேலும் இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத தாக்குதல் நடத்த போவதாகவும் அவர் மிரட்டல் விடுத்திருக்காரு. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தரக்கூடிய வகையில ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நம் படைகள் மேற்கொண்டன. நம் அண்டை நாடான pakistan இல் உள்ள பயங்கரவாத முகாம்களும் தகர்க்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நடந்த மோதல் pakistan கெஞ்சி கேட்டுக்கொண்டதால் நான்கு நாட்கள்ல நிறுத்தி கொள்ளப்பட்டது. ஆனால் தன்னுடைய தலையீட்டால் தான் இந்தியா pakistan போர் முடிவுக்கு வந்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். நம் நாடு மறுத்த போதும் அதையே தொடர்ந்து கூறி வருகிறார். அதே நேரத்துல ட்ரம்புக்கு ஆதரவாக pakistan பேசியது. குறிப்பாக அந்த நாட்டின் ராணுவ தளபதி asim munir ட்ரம்பிற்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இதையடுத்து அவரை நேரில் வரவழைத்து ட்ரம்ப் விருந்தும் கொடுத்திருக்காரு. அப்போது போரை நிறுத்தியதற்காக ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று asim munir கூறியிருக்காரு. ஏற்கனவே சிந்து நதி ஏற்கனவே சிந்து நதி படுகையில் அணை கட்டினால் அழித்து விடுவோம் என்று கூறிய pakistan அமைச்சருக்கு பாஜக தலைவர் பதிலடிமே கொடுத்திருந்தார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலினால் சிந்து நதிநீர் ஒப்பந்தமும் ரத்து செய்யப்பட்டது. pakistan இல் எண்பது சதவீத விவசாய நிலங்களுக்கு சிந்து நதிதான் நீராதாரமாக இருந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் ஒரு துளி நீர் கூட pakistan உக்கு சென்றடையாது என்று மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சிந்து நதி படுகையில் இந்தியா அணை ஏதேனும் கட்டினால் pakistan என்ன செய்யும் என்று pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிஃபிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் தெரிவித்த பதிலில், சிந்து நதி படுகையில இந்தியா அணை கட்டினால் அது pakistan உக்கு எதிரான ஆக்கிரமிப்பாக இருக்கும். எவ்வளவு பாதுகாப்பான கட்டடக்கலையாலும் இந்தியா அணை கட்ட முயற்சித்தாலும் pakistan அதனை அழித்துவிடும் என்று கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து pakistan அமைச்சரின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் விதமாக பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷானவாஸ் குசைன் கூறியதுல, pakistan பாதுகாப்பு அமைச்சரான கவாஜா வெற்று அச்சுறுத்தல்களை மட்டுமே வெளியிடுகிறார். அவர் வெறுமனே ஒரு அறிவிப்புத்துறை அமைச்சராக மட்டுமே உள்ளார். பாகிஸ்தானியர்களிடையே உள்ள அச்சம் அவர்களின் வெற்று அச்சுறுத்தல்கள் மூலம் தெரிகிறது. அவர்கள் இரவில் தங்கள் தூக்கத்தை இழந்துள்ளனர் என்று தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில உலக நாடுகள் பலவற்றுக்கும் இறக்குமதி வரியை அதிக அளவுல விதித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் pakistan உக்கு சலுகை காட்டினார். அந்த நாட்டுடன் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்ய போவதாகவும் கூறியிருந்தார். அமெரிக்காவின் இந்த திடீர் நெருக்கத்திற்கு இடையே asim munir அமெரிக்காவுக்கு சென்றிருக்காரு. அங்கு புளோரிடாவில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றுல asim munir நேற்று பேசியதுல, சிந்து நதி இந்தியர்களின் குடும்ப சொத்து அல்ல, பாகிஸ்தானுக்கும் சொந்தமானது. சிந்து நதியின் குறுக்கே இந்தியா அணை கட்டி வருகிறது. அது கட்டி முடிக்கும் வரை காத்திருப்போம். பணிகள் முடிந்ததும் பத்து ஏவுகணைகளை வீசி அணையை தகர்த்து விடுவோம். ஏவுகணைகளுக்கு எங்களிடம் பஞ்சம் இல்லை. pakistan அணு ஆயுத நாடு. எங்களுக்கு எதிராக அச்சுறுத்தல் எழுந்தால் உலகின் பாதி நாடுகளை அழித்துவிடும் வல்லமை எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு பேசியிருக்காரு. அமெரிக்க மண்ணிலிருந்து இந்தியாவுக்கு எதிராக pakistan அணு ஆயுத மிரட்டல் விடுப்பது இதுவே முதல் முறை. இது தொடர்பாக அமெரிக்கா தரப்பிலிருந்து இதுவரை எந்த ஒரு விளக்கமும் அளிக்கப்படவில்லை. இந்த நிலையில அமெரிக்காவின் ஆதரவு கிடைக்கும் போதெல்லாம் பாகிஸ்தானின் வீரம் இப்படி வெளிப்படும் என இந்தியா பதிலடி கொடுத்திருக்காங்க. இது குறித்து நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில, அணு ஆயுத மிரட்டல் விடுப்பது இந்தியாவுக்கு பழக்கமல்ல. அதே சமயம் எதிரிகளிடமிருந்து மிரட்டல் வந்தால் தேசத்தின் பாதுகாப்புக்காக எந்த நடவடிக்கை எடுக்கவும் இந்தியா தயங்காது. நட்பாக இருக்கும் ஒரு மூன்றாவது நாட்டின் பின்னால் ஒளிந்து கொண்டு அணு ஆயுத மிரட்டல் விடுப்பதை காணும் போது வருத்தமே ஏற்படுகிறது. பாகிஸ்தானின் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில்தான் அணு ஆயுதங்கள் இருக்கிறதா, இல்லை கைகோர்த்திருக்கும் பயங்கரவாதிகளிடம் இருக்கிறதா என்ற சந்தேகத்தையும் முனீரின் மிரட்டல் எழுப்பியிருக்கிறது. பாகிஸ்தானில் ஜனநாயகம் வெகு விரைவில் அகற்றப்படும் என்பதற்கான அறிகுறியாகவே இது தெரிகிறது என்று அதில் கூறப்பட்டிருக்கு.